ஹாய் உறவுகளே, எதை பற்றி இருக்க போகுது இந்த வீடியோ அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு டேங்க் ஒன்று வாங்கி வைக்கலான் இருக்கோம். எதுக்குன்னா தண்ணிக்கு தான். ஏன்னா இங்கே தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ட்ரம்மு வச்சு குடம் வச்சுலாம் பிடிச்சி சமாளிக்க முடியல. ஆல்ரெடி மூணு மணிக்கு எந்திரிக்கணும், இன்னும் கடுப்பாக இருக்குது. சரி எந்திரிக்கிறதே எந்திரிக்கணும், ஒரு டேங்கை வாங்கி வச்சுட்டா தொல்லை இருக்காதுன்னுட்டு அதுக்கு நாங்கள் என்ன போராட்டம்லாம் பட்டோன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகேவா? வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இங்கே பாருங்கள், ஏப்பா பாருங்கள் தலைவரை, என்ன பாஸ் பண்ணுறீங்க? என்ன சின்டெக் டேங்க்ஸ் உள்ள போய் டேங்க்குள்ளே போய் எதை பண்ணுறீங்க? டேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டேன், ஃப்ளோரில் டேங்க்குள்ளே போய் என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறது, வீட்டுக்கு தண்ணி வேணும் இல்லையா?
அதனால் உள்ளே பூந்து என்ன பண்ணுற?
வீட்டுக்கு தண்ணி வேணுன்றதால இப்போ தான் ஓட்டை போட்டேன்.
ஆ,
அதை டைட் பண்ணுறதுக்கு உள்ளே போக முடியல.
இதை பார்க்குற உங்களுக்கு எப்படி தெரியுது? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஓட்டை போட்டு இதை ஏதோ, இது பேர் என்ன ரெடி? போல்டா?
அது இதுக்கு யூனியன் யூனியன்
சரி விடுங்க, ஏதோ ஒன்று. அது போட்டாரா? இப்போ அதை டைட் பண்ணணும், எப்படி பண்ணுறதுன்ட்டு யோசிச்சார். நான் சொன்னேன் வேறு மாதிரி, இவர் இப்படி இறங்கியிருக்காரு, இப்போ எப்படி பண்ணிட்டு வெளில வருவார் எனக்கு தெரியல. முன்னாடி ஒரு காலத்தில் ஒல்லியாக இருந்தார், எல்லா வேலையும் செஞ்சார். இப்போ தொப்பை வேற உழுது போச்சா? ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேக் பெயின் அதை விட பெரிய கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ண போகிறாரோ தெரில, போயிருக்காரு, பார்ப்போம். லைட்டு வெளிச்சம் வேறு இல்லை உள்ள. டார்ச் அடிக்க வாடாடியா, ஃபோன் எடுத்துன்னு வரவா?
ம் இருக்க.
ம் பொடி. சைடு லைட் ஒன்று ஆஃப் பண்ணி வச்சுக்கோ. ட்ரை பண்ணி பாரு.
இந்த ஃபோனை இப்படி உள்ளே கொடுத்துக்கலாமே, நான் எப்படி இந்த கையை தூக்குறதுன்னு தெரியல.
வர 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 கொடு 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 கொடு.
இது வரும்.
ஆ ஏய், யார் அது கேட்டுக்கிட்ட? ஏய் பிச்சரம் பாருங்க, வாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த கேட்டுக்கிட்ட போய் சரசம் பண்ணுறதே வேலை. பி பட்டு வேலையா? பட்டு பிச்சு போடுறேன். பிங்கி வேலையா? டாம்சி ஊ வேலையா? யார் அது வெளில போய் போய் சரசம் பண்ணுற?
நிப்பாட்டிட்டு உள்ளே போ, இறங்கி பார்த்தா
அது வேலைக்கே ஆகாது. நீ படுத்துட்டு இப்படி ஃப்ரண்ட்டு தலை பக்கம் உள்ளே போ, வெளில வந்துரு. வெளில வந்துட்டு இப்படி இருந்து உள்ளே போய் பாரு. ஏன்னா நீ பாதி தூரம் போனோடனே உன் கையை வச்சு டைட் பண்ணிக்கலாம்ல. நீ இப்படி என்ன பண்ணுவ உள்ளே போய்? என்ன எனக்கு ஒன்றும் புரியல. இந்த பொசிஷன் எப்படி நீ பண்ணுவ? வெளில வா, கம் அவுட் சைட். ம் இப்போ நான் டேங்க் ட்ரம்மை பிடிப்பேன்னா நீ வந்து முன் சைடாக உள்ளே போவியான். ஓகே, வெளில வந்துரு. பேக் பெயினை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சாகசத்தெல்லாம் நீ செய்கிறது எங்கேயா நியாயமா? இப்போ ஐயோ இப்படி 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 ஐயோ இவர் உருள்த. சரிங்க, நான் போய் மாமாவுக்கு உதவி செய்ய வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஸோ நான் போய் உதவி பண்ணிட்டு வரேன், இருங்க.
நீ உள்ளே போக முடியாதுல்ல.
அடங்கொய்யால என்ன நினச்சிட்டு இருக்க? என்ன போய் உள்ளே போக சொல்கிறேன்? இல்லை ஆவர கதையா?
பாருங்க, எனக்கு பதிலாக உள்ளே போயிருக்கிறா சுமி. சுமி மேடம் உள்ளே போயிட்டு வெளில வர முடியலையா?
கொய்யால செய்ய முடியாம நான்
டைட் பண்ணுங்க மாடா. டைட் பண்ணிட்டீங்களா?
இல்லை
போட முடியலையா?
இதுதான் இதுக்கு கரெக்டா உட்காரவும் மாட்டேங்குது.
போ, உள்ளே போ, உள்ளே போயிரு. அப்பா ஒரு வழியாக வந்துட்டாங்க வெற்றிகரமாக முடிச்சிட்டு.
எங்க முடிக்கிறது பாரு கையில
போடலையா இன்னும்?
அந்த உட்கார மாட்டேங்குது. நானே இது இங்கேருந்து மேடு டவுனு ஃபுல்லாக போயின்னு இருக்கு. நீ எந்திரிச்சு ஃபோனை வச்சுட்டு அந்த டேங்கை தள்ளி மட்டும் பிடிப்போம்.
ஆ பிடிக்கிறேன்.
ஏன்னா மூவ் நான் மூவ் பண்ணாது உள்ளே இறங்குதுல்ல.
பாருங்க பாருங்க, சுமி மேடம் உள்ளே போகுது. ஏன்டி உருட்டுற? ஸ்ட்ரைட்டாக போடி அப்படியே. இந்த ஓட்டைக்குள்ளே தான் மாட்டின்னு இருக்கு சுமி. மாட்டிட்டீங்களா இன்னைக்குள்ளே? அப்படியே புடிண்ணா. திருப்ப முடியாது, நீ தான் திருப்பணும். நீ வா, நான் தான் பண்ணணும், வா, வேறு வழி இல்லை. இங்கே வெளில வந்துடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
படுத்தே விட்டா நான் ஏன் போயிட்டாரு பாருங்க. இப்போது நான் உள்ளே போய் பார்த்தேன், என்னால் முடியலைங்க. உள்ளே போனால் அங்கே வந்து அந்த போல்டுன்னு நினைக்கிறேன் அது பேர், என்னமோ எனக்கு தெரியாது. அது எவ்வளோ போட்டாலும் சுற்றிக்கிட்டே இருக்கே தவிர என்னால் ஃபிக்ஸ் பண்ண முடியல. ஸோ அதனால் மாம்சை உள்ளே அனுப்பி விட்ருக்கேன். இந்த பாருங்க தெரியுது அக்யூரா, அதை பாருங்க அங்கே போய் ஃபிக்ஸ் பண்ணணும். என்ன பண்ணுவாரோ தெரில.
நான் இப்படி திரும்பணும்.
பெல்ட்டெல்லாம் போட்டார் பாருங்க, இடுப்பு வலிக்கு. பேக் பெயின் ரொம்ப ஹெவியாக இருக்குது, முடியல அவரால்.
பார்த்தீங்களா என்ன காட்டுறேன்னுட்டு? ஒரு வழியாக சுமி ப்ளம்பிங் ஒர்க் முடிச்சிட்டா, சக்ஸஸ். டைட் பண்ணிகிட்டே வெளில வந்துட்டா பூந்து.
உள்ளே போய் புது டேங்க் தான். ஆனால் பட் எவ்வளோ குப்பைலாம் இருக்குது பாருங்க.
ஜகஜால கில்லாடி சுமி, ப்ளம்பர் வேலையெல்லாம் பண்ணுது.
ஐயோ போராடி ஒரு வழியாக போட்டாச்சுங்க சக்ஸஸ்ஃபுல்லி.
செம
மாம்ஸ் இங்கே உக்காந்துட்டு சொன்னார், நான் உள்ளே பூந்து வேலையை முடிச்சுட்டு வெளில வந்துட்டேன்.
சுமி ப்ளம்பிங் வேலையெல்லாம் பண்ணுதுப்பா.
இங்கே பாருங்க, கல் எடுத்து வந்து இங்கே போட்டு வச்சுருக்காரு மாம்ஸ். இதை அடுக்கிறதுக்கு தான் அடுக்குவோம். அடுத்த கட்ட வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஒரு வழியாக வச்சாச்சுங்க. டைம் வந்து பத்தரை, ஒரு ஏழு காலுக்கு ஆரம்பிச்சிருப்போம், இல்லைன்னா ஒரு ஏ ஏழே முக்காலுக்கு. ஐயப்பா, இவ்வளோ நேரம் இங்கே வச்சு அங்கே வச்சு பொங்க வச்சு மொத்தத்தில் வச்சாச்சு. ம் பைப் ரெடி பண்ணி பா படாத பாடுபட்டோம். மூணு லேயர் கல் அடுக்கியிருக்கோம். மொத்தம் எத்தனை கல்? ரெண்டு பதினெட்டு கல் வச்சுருக்கோம். பதினெட்டு கல் வச்சா அந்த அளவுக்கு இங்கேக்கு பள்ளம் பாருங்கள், அவ்வளோ பள்ளம் இருக்குது. ஒரு வழியாக வச்சுட்டோம். நாளைக்கு தான் தண்ணி பிடிக்க போகிறோம். பார்ப்போம் காலைல பிடிச்சிட்டு. ஒரு வழியாக இந்த சின்ன சின்ன அப்டேட் உங்கள் கூட சேர்ந்துக்கிறதுக்கு ஷேர் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். என்ன ஒரே புகை போகுதுன்னு கேட்காதீங்க. மாம்சு செஞ்சு செஞ்சு இடுப்பு வலி ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ அவருக்கு தண்ணி வச்சுருக்கேன் குளிக்கிறதுக்கு. இதை பாருங்கள், தண்ணி காஞ்சிட்ருக்கா. இந்த கட்டையெல்லாம் அவர் தான் சீவி வச்சுருக்காரு பாருங்கள். ஸோ அதனால் அவருக்கு தண்ணி வச்சு கொடுத்தா குளிச்சுட்டு தூங்குவார். ஏன்னா பெண்டு நவுந்து போச்சு மாம்சுக்கு. தான்.